Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கல்வி விருது வழங்கும் விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த விருது வழங்கும் விழா நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு இந்த விருதானது வழங்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் முதல் கட்டமாக பார்த்தோமேனால் அரியலூர், கடலூர், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட எண்பத்தி எட்டு மாவட்டங்களை சேர்ந்த அந்த மாணவர்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். தற்பொழுது விஜய் அவர்கள் இங்கு விழா நடைபெறக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அவர் என்ன பேச போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தோமேனால் பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் அடுத்த ஆண்டு கல்லூரி செல்ல இருக்கின்றனர். ஒரு சிலருக்கு பதினெட்டு வயதும் பூர்த்தியாக இருக்கிறது. அவர்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த வாய்ப்பானதும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அவர்களை மையமாக வைத்தும் அதே போன்று மாணவர்களுக்கு ஆதரவாகவும் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நீட் தேர்வு எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை உள்ளிட்டவை குறித்து அவர் பேசியிருந்த நிலையில் இன்றைய தினம் அவருடைய உரையில் என்ன பேச இருக்கிறார் என்றும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. காலை முதலே மாணவர்கள் தற்பொழுது விழா நடைபெறக்கூடிய அந்த அரங்கத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். விழா நடைபெறக்கூடிய இடத்திற்கு பேனா, பென்சில், அதே போன்று நோட் புத்தகம், செல்போன் உள்ளிட்டவை அனுமதி இல்லை. மாணவர்களுடன் பெற்றோர்கள் மட்டுமே உள்ளே செல்ல அனுமதி, மற்ற யாருக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தோம்னால் இவர்களை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். மற்ற பகுதியிலிருந்து அடுத்தடுத்த கட்டமாக இரண்டாம் கட்டம், அதே போன்று மூன்றாவது கட்டம் என மூன்று கட்டமாக இந்த விழாவானது நடைபெற இருக்கிறது. தற்பொழுது விழா நடைபெறக்கூடிய அந்த மேடைக்கு விஜய் அவர்கள் வந்துவிட்டார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் பேச இருக்கிறார். அவருடைய உரை என்ன என்பது குறித்தும் அறிந்து கொள்வதற்காக தற்பொழுது மாணவர்கள் மட்டுமின்றி இங்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களுக்கு உள்ளே செல்ல அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பார்த்தோமேனால் வெளியில் இருந்துதான் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தோமேனால் கவர் செய்வதற்கான அந்த அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கிறார். மாணவர்கள் தற்பொழுது விஜய் அவர்கள் உள்ளே வந்திருக்கக்கூடிய நிலையில் அவரை உற்சாகமாக கைத்தட்டி வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் விழாவானது துவங்கி மதியம் மூன்று மணி நான்கு மணி வரை நடைபெற இருக்கிறது. மொத்தம் ஐநூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு பிரிவை சேர்ந்த மாணவர்கள் என சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் விஜய் அவர்கள் தனது கையாலே இந்த விருதினை வழங்க இருக்கிறார். அதே போன்று பரிசு தொகை ரூபாய் ஐயாயிரமும் வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு முறையும் விழா நடைபெறக்கூடிய நிகழ்வு மிக பிரசித்தமாக நடைபெறக்கூடிய நிலையில் இந்த விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருப்பது குறிப்பிடத்தக்கது.